கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா இரண்டு இருபத்தி ரெண்டு. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரஷ்யா உக்ரைன் போர் தோன்றியது. இந்த அளவும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த அந்த காரணங்கள் என்னன்னு சொல்லி நம்ம யோசித்தோம்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னு சொன்னால் ரஷ்யா நாட்டை உக்ரைன் எதிர்ப்பது என்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம். ஏன்னு சொன்னால் ரஷ்யா வந்து படைபலம் மிக்கது, பொருளாதாரத்தில் ஓரளவு வசதி பெற்றது. ஆனால் உக்ரைன் வந்து ஒரு சிறிய நாடு. அது ஒரு பெரிய நாடான ரஷ்யாவை எதிர்த்து நிற்கிறதுன்னு சொன்னால் அது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். இன்றளவும் இந்த போர் நடந்து கொண்டே இருக்கிறது. அது ஈகோ காரணமும் கூட நாம் சொல்லலாம். அநேக நேரங்களில் நாம பிரச்சனைகள் கூட அநேக நேரங்களில் ஈகோவினால இருக்கும். இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னா, உக்ரைன் வந்து அந்த நேட்டோ அமைப்போடு சேர விரும்பியதாம். ஆனால் அதை ரஷ்யா எதிர்த்ததாம். அமெரிக்கா அந்த உக்ரைனுக்கு ஆதரவாக சொல்லுதான், நாங்கள் வந்து உன்னை இந்த நேட்டோ அமைப்போடு சேர்த்துடுறோம், அது மட்டும் இல்லாமல் என்ன உதவி கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதான். உடனே இப்படி சொன்ன உடனே உக்ரைனுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம் உண்டு பண்ணிட்டான். எப்படின்னு சொன்னால் அமெரிக்கா நம்ம சைடில் இருக்குது, அதனால நம்ம இந்த இதில் நேட்டோவில் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னால் ரஷ்யாவோடு நம்ம பகை பகமை வளர்த்து கொள்ள வேண்டும், அதை நம்ம எதிர்க்க வேண்டும்னு சொல்லி ஒரு துணி வந்துட்டான். உடனே ஒரு போர் போர் நடக்குது, போ போர் அறிவிச்சுட்டு போர் நடக்குது. என்ன நடந்ததுன்னு சொன்னால், யாரை நம்பி இந்த உக்ரைன் வந்து அமெரிக்காவை இந்த போரில் இறங்குச்சோ அவங்க உதவி செய்யவே இல்லை. அமெரிக்கா வந்து எப்படி இந்த நேட்டோ அமைப்பில் இந்த உக்ரைனை சேர்க்கலை, தன்னுடைய படைபலத்தை அனுப்பலை, பொருளாதார உதவி செய்த ஏதோ கொஞ்சம் இராணுவ தளவாடங்களை மட்டும் அனுப்பிட்டு இருந்துட்டாங்களாம். இப்போ பாருங்க, உக்ரைனுக்கு அங்கும் போக முடியல, இங்கேயும் போக முடியல, போரை நிறுத்தவும் முடியல. அநேக அழிவுகள், எல்லா விதமான க பாதிப்புகள் எல்லாம் இந்த உக்ரைனுக்கு வந்துட்டு காரணம் வந்து அமெரிக்காவும் முற்றிலுமா நம்புறதுதான். பாருங்க, இதைத்தான் இந்த அந்த வாக்கின்படி அமெரிக்கா நடக்காதனால எவ்வளவோ பொருள் சேதம், பண சேதம், அது மட்டும் இல்லாமல் மற்றவருடைய உயிர் சேதங்கள் எவ்வளவு ரெண்டு பக்கமும் அதிகமாக இருக்கிறது. உலகத்துல மனுஷனுடைய காரியங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. நம்ம மனுஷரை நம்பி எந்த காரியத்திலையாவது இறங்கணும்னா இப்படிதான் இருக்கும். பாருங்க, இந்த அந்த உக்ரைன் அதிபர் இப்ப சொல்வார் சொல்றாரு பாருங்க, ரொம்ப இன்னலாகி இன்னலுக்குள்ளாகி இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி அவர் பகிரங்கமாகவே என்ன செய்றாரு, அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு எதிரான போரை அவளால் நிறுத்தவும் முடியல. அநேக அழிவுகள், உக்ரைன் வந்து சின்ன நாடு, அது அநேக பகுதிகள் அழி அழிக்கப்பட்டாயிடுச்சு. ஆனாலும் கூட அந்த போர் வந்து நிச்சய மாட்டாங்க, நிற்க மாட்டாங்க. பாருங்க, வேதத்தை தான் சொல்லுது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தாறு மூணுல பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனிதரையும் நம்பாதீர்கள் நம்பாதீங்கன்னு சொல்லி அநேக நேரங்களில் சொல்லியிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய தேவைக்காக மற்ற மனுஷரை நம்ம நம்ப தான் செய்யணும். ஆனா ஒரு அளவு தான் மற்ற மனுஷரை நம்ம என்ன செய்யணும், நம்பணும். இல்லாம சொன்னா அநேக நேரங்களில் சொல்லுவாங்க, நான் நான் துணை என்ன நயந்துரை சொன்னவர் நட்டாற்றில் விட்டாரையா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாடுறாரு. நம்முடைய கீர்த்தனையில் அப்படி ஒரு பாட்டு இருக்கு. இப்ப நட்டாற்றுல விட்டுருவாங்க, எல்லா பாதி தூரம் வந்த மாதிரி வந்து கையை விரிச்சிருவாங்க. அப்ப நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அவங்கள்ட்ட இருந்து நமக்கு அந்த நம்ம எடுத்த காரியத்துல இருந்து முடிக்கவும் முடியாது, அதுல இருந்து விலகவும் முடியாதான சூழ்நிலையில நம்ம என்ன செய்வோம் இருப்போம். அப்ப ஆண்டவருக்கு ஆண்டவரை மட்டும்தான் நம்ம நம்பணும். ஆண்டவர் ஒருவர் மட்டும்தான் நம்ப நம்பக்கூடியவர். பாருங்க, மனுஷரின் நம்பிக்கையின் போன்ற வார்த்தைகள் புகையை போல அழிந்து போடும். பல புகை வந்து கொஞ்ச நேரம் அப்படி திக்கா அப்படி கரும்புகா வரும், பிறகு பாருங்க காற்றுல அழிந்து அந்த புகை எங்க வந்துச்சுன்னே தெரியாம போயிடும். ஆனா ஒரு இந்த உணர்ந்தவர்கள் என்ன செய்வாங்க, பாதுகாப்பாக இந்த உலகத்துல வாழ்ந்து கொள்வாங்க. இல்லைன்னு சொன்னா ஆபத்தை சந்திப்பார்கள். பாருங்க, இந்த கர்த்தரையே நம்பி நாம ஜீவிப்போம். அவரையே நம்ம என்ன செய்வோம், நம்ம நம்முடைய துணையாக கொள்வோம். கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு வந்தாலும் அவர் நமக்கு என்ன செய்வார், துணை நிற்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்.